வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தொடர் எதிர்ப்புகளால் மனம் மாறிய அரசு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் தமிழக அரசு பரிசு தொகுப்பு வழங்குகிறது. இந்த ஆண்டு இரண்டு புள்ளி ஒன்பது கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என கடந்த வாரம் அறிவித்தது. ரேஷன் கடை ஊழியர்கள் பயனாளிகளுக்கு வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்கின்றனர். நாளை முதல் பதிமூன்றாம் தேதி வரை அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. விடுபட்டவர்கள் பதினான்காம் தேதியன்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள், வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்கள், பொதுத்துறை ஊழியர்கள் தவிர மற்ற அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு வந்தது. அரசின் இந்த முடிவுக்கு பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தரப்பில் தொடர்ந்து எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எழுந்தன. அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் நிபந்தனையின்றி அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
லோக்சபா தேர்தலில் யாருடன் கூட்டணி? லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறவுள்ள நிலையில் திமுக ஏற்கனவே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. அதிமுக தரப்பில் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றிக்காக அதிமுக தொண்டர்கள் உழைக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டை கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடந்தது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், அனைத்து மாவட்ட செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் லோக்சபா தேர்தல் குறித்து பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தேர்தல் பணிகளை அனைத்து நிர்வாகிகளையும் ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளை உடனடியாக களைந்து விடுங்கள். கூட்டணியில் உள்ள கட்சி நிர்வாகிகளுடன் சுமூகமாக செயல்படுங்கள். லோக்சபா தேர்தல் கூட்டணி முடிவு பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வேட்பாளர்களை தேர்வு செய்து வையுங்கள். கூட்டணி முடிவானதும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்படுவர். வெற்றி பெற வாய்ப்புள்ளவர்களின் பட்டியலை மாவட்ட செயலர்கள் வழங்கவும் பழனிசாமி உத்தரவிட்டார். இந்திய யாரும் திணிக்கல, பிடிச்சா படிங்க, இல்லனா விடுங்க. இந்திய படிக்காதீங்கன்னு சொல்லவில்லை, திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம் என நடிகர் விஜய் சேதுபதி கூறினார். இது பற்றி அண்ணாமலையிடம் கேட்டதற்கு அவர் கூறியதாவது:
அண்ணே, ஒரு சினிமா படம் ஜவான் ஓடுதுண்ணே, விஜய் சேதுபதி அண்ணே நல்லா நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி அண்ணன் அதில் வந்து வில்லனா அருமையாக நடிச்சிருக்காரு. அதை போய் நான் உட்காந்து பார்க்குறேனே, எனக்கு வந்து சப்டைட்டில் இல்லை, நான் வந்து ஹிந்தியில் தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலானே. அது திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறதா? எல்லாமே டிபேட்டபிள் பாயிண்ட் தான். எனக்கு வந்து ஹிந்தி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத ரெண்டு கேள்வி தான் இருக்குது. எனக்கு எல்லா ப்ரொடியூசரும் ஹிந்தி, ஷாருக் கானுடைய Red Chilli Entertainment production own production, அதில் போய் நடிக்கிறாங்க. விஜய் சேதுபதி அவர்களை பற்றி எந்த கருத்து சொல்ல விரும்பல, அவருடைய உரிமை. அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கணுமா நடிக்கட்டும், போஜ்புரி நடிக்கட்டும், தமிழில் நடிக்கட்டும், அவருடைய உரிமை. பட் கருத்து சொல்லும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னா அது ரெண்டு பக்கமும் பார்க்கக்கூடிய கருத்து ஆயிரும். உதாரணத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைவா வருதுன்னா, இப்ப நிறைய North Indian companies all India ஃபுல்லா ரெக்ரூட் பண்றாங்க. அப்ப ஹிந்தி ஸ்பீக்கிங் குரூப் இங்க வர்றாங்க. இதை விட பெங்களூர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா அங்க போனா கம்ஃபர்டபுளுங்க, லாங்குவேஜ் பேசுவோம், இங்க வந்தா தமிழ்ல தான் நாங்க பேசணும், எங்களுக்கு வேண்டாம். இதனாலேயே நமக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது. நாம் அதை ரிஸ்க் எடுத்திருக்கோம், நம்மளுடைய கலாச்சாரம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதனால் என்னை பொறுத்த வரைங்கன்னா நானும் முதல்ல இருந்து தெளிவாக சொல்றேன், ஹிந்தி விருப்பப்படுறவங்க படிங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க படிக்காதீங்க. அதனால தான் நம்முடைய மும்மொழி கொள்கை நாங்க சொல்றது மூன்று மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். ஹிந்தி மொழி படிங்கன்னு மோடி சொல்லவே இல்லைங்க. கட்டாயமா தமிழ் படிக்கணும், கட்டாயமா ஆங்கிலம் படிக்கணும், மூன்றாவது மொழி இல்லை ஃப்ரீ, என்ன வேணுமோ படிங்க. ஓசூர் பக்கம் போனா கன்னடம் படிக்கிறாங்க, கோயம்புத்தூர் பக்கம் போனா மலையாளம் படிக்கிறாங்க, தெலுங்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க தெலுங்கு படிக்கிறாங்க. அதை போய் நாம அவங்கள கையை பிடிச்சி நிறுத்தி படிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்துல, விஜய் சேதுபதியான கருத்துக்கு நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா, எங்க கருத்து மூன்று மொழி, நான்கு மொழி, அஞ்சு மொழி படிங்க, பிடிச்ச மொழி படிங்க. நாளைக்கு நீங்க குளோபல் சிட்டிசன். வெறும் இரண்டு மொழியில எங்கேயும் போக முடியாதுங்கண்ணா, எங்கேயும் போக முடியாது. மூன்று மொழி நான்கு மொழி வேணும். ஹிந்தி பிடிக்காதா படிக்காதீங்க, பிரெஞ்சு படிங்க, ஜெர்மன் படிங்க, ஐரோப்பிய நாடுகளில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, வேலை பாருங்க. ஆனால் விஜய் சேதுபதியுடைய கருத்தை கருத்தா பார்க்குறேன். இங்க யாருமே திணிக்கல. யார் திணிக்கிறாங்கன்னா ஹிந்தி எங்கே? மும்மொழி கொள்கைங்கிறது என்னன்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனல், யாரும் திணிக்கல. அதே நேரத்தில் விஜய் சேதுபதி அவங்க ஹிந்தி படத்தில் நடிக்கலாமா, ஹிந்தி ப்ரொடியூசர்கிட்ட சம்பளம் வாங்கலாமா? அது அவருடைய விருப்பம், அவருடைய கொள்கை. அவருக்கு டேலண்ட் இருக்கு, அருமையாக நடிக்கிறாரு, நானும் பார்த்து ரசிச்சு கை தட்டிட்டு வர்றேன். விஜய் சேதுபதி என்ன பார்த்துட்டு நான் கருத்து சொன்னா தப்பா போயிருங்கண்ணா.
வங்கிக் கணக்கை மாற்றி மோசடி, இடி மீது செந்தில் பாலாஜி புகார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்கில் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரது காவலை ஜூன் மாதத்தில் இருந்து பதினான்கு முறை சென்னை செஷன்ஸ் கோர்ட் நீட்டித்துள்ளது. ஜாமீன் கேட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் இரண்டு முறை மனு செய்தும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். அங்கும் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடியாகின. விசாரணை கோர்ட்டையே அணுக சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தியது. அதன்படி மூன்றாவது முறையாக ஜாமீன் கேட்டு சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் செந்தில் மனு செய்தார். ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கின் விசாரணை இரண்டாவது நாளாக நீதிபதி எஸ் அல்லி முன்பு நடந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் சுப்ரீம் கோர்ட் மூத்த வக்கீல் அரியமா சுந்தரம் ஆஜராகி வாதிட்டார். செந்தில் பாலாஜி கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளார். ஆனால் அமலாக்கத்துறை அதை ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் என மாற்றியுள்ளது. அவரது சம்பள வருமானத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. செந்தில் பாலாஜியின் வங்கிக் கணக்கு விவரங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் மோசடியாக மாற்றியுள்ளனர். பல்வேறு காலகட்டங்களில் அவர் வங்கியில் டெபாசிட் செய்த தொகையும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ள தொகையிலும் வித்தியாசம் உள்ளது. அவருக்கு எதிராக அறுபத்தொன்பது ஆவணங்கள் தயாரித்துள்ளனர். அனைத்து ஆவணங்களின் தேதிகளும் மாற்றப்பட்டுள்ளன. முறைகேடு செய்த காலகட்டமாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளதற்கு முன்பே செந்திலின் வங்கிக் கணக்குகளை எடுத்துள்ளனர். இதில் மிகப்பெரிய அளவில் சந்தேகம் உள்ளது. அவர் இருநூறு நாட்களை கடந்து சிறையில் இருப்பதால் விடுவிக்க வேண்டும் எனவும் வாதிட்டார்.
அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் solicitor general A R L Sundaresan எந்த ஆவணத்தையும் மாற்றவில்லை, வங்கி அதிகாரிகளின் சாட்சியம் உள்ளது. முறைகேடு தொடர்பான ஆவணங்களின் அனைத்து விவரங்களும் செந்திலிடமிருந்து கைப்பற்றிய பென்டிரைவில் இருக்கிறது. ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அல்லி வரும் பனிரெண்டில் தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்தார்.
தற்காலிக டிரைவர்களால் அடுத்தடுத்து விபத்து. அரசு பஸ் ஊழியர்கள் ஸ்ட்ரைக்கால் தமிழகம் முழுவதும் இன்று பெரும்பாலான இடங்களில் குறைவான பஸ் இயக்கப்பட்டது. தற்காலிக டிரைவர்களை வைத்து பஸ்ஸுகளை இயக்கி வருகின்றனர். இதனால் பல பகுதிகளில் விபத்து ஏற்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் மட்டும் இன்று மூன்று விபத்துகள் நடந்தன. மதுரையிலிருந்து நெல்லைக்கு வந்த பஸ் பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தும்போது சுவரில் உரசி சேதமடைந்தது. டவுன் பகுதிக்குள் சென்ற ஒரு பஸ்ஸின் பின்பக்க கண்ணாடி உடைந்த நிலையில் அது பணிமனைக்கு திரும்பியது. இது தவிர வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி டிப்போவுக்குள்ளிருந்து வெளியே வந்த பஸ் முன்னே சென்ற காரின் மீது மோதியது. இதனால் காரின் பின்பகுதி சேதமடைந்தது. தற்காலிக டிரைவருடன் கார் ஓனர் வாக்குவாதம் செய்தார். ரிப்பேரை சரி செய்வதாக டிரைவர் உறுதியளித்ததால் அவரை கையோடு காரில் ஏற்றி அழைத்து சென்றார். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு அமைதி பேச்சு நடத்த ஹைகோர்ட் உத்தரவு. மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேட்டில் அனைத்து சமூகத்தினரையும் சேர்த்து கமிட்டி அமைத்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுகிறது. இதேபோல அவனியாபுரத்திலும் கமிட்டி அமைக்க வேண்டும் என ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு முன் அனைத்து சமூகத்தினரையும் அழைத்து அமைதி பேச்சு நடத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்துக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அமைதி பேச்சு நடப்பதை வீடியோ எடுத்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அனைத்து தரப்பினரையும் முறையாக அழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
இது தமிழகத்துக்கு கிடைத்த பெருமை. விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் வீரர் வீராங்கனைகளுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் அர்ஜுனா விருது, கேல் ரத்னா விருது, துரோணாச்சாரியா விருது, தயான்சந்த் விருதுகளை வழங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான விருதுகளை பெறும் வீரர்களின் பட்டியலை மத்திய அரசு சமீபத்தில் வெளியிட்டது. விருது வழங்கும் விழா டெல்லி விஞ்ஞான் பவனில் இன்று நடந்தது. வீரர் வீராங்கனைகளுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த கபடி வீராங்கனை கவிதா வாழ்நாள் சாதனையாளருக்கு வழங்கப்படும் தயான்சந்த் விருது பெற்றார். இந்திய அளவில் கபடியில் எந்த விருதை பெறும் முதல் பெண் என்ற பெருமையை கவிதா பெற்றார்.
தயன்சந்த் அவார்டு வாங்கியிருக்கேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேஷ்னல் அவார்டு ஃபஸ்ட்டு கபடியில் வந்து விமன் தயன்சந்த் அவார்டி நான் அப்படி இந்தியாவிலேயே நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு கிடைச்ச பெருமை மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு கிடைச்ச பெருமையாகவும் நினைக்கிறேன், நம்ம தமிழ்நாட்டுக்காக கிடைச்ச பெருமையாகவும் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நாலு இன்டர்நேஷ்னல் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். இந்தியன் டீம் கேப்டனாகவும் இருந்திருக்கேன். இப்போ ஏஷியன் கேம்ஸில் two thousand twenty three Asian கேம்ஸில் வந்து இந்தியன் டீம் கோச்சாக இருந்து கோல்டு மெடல் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ எக்ஸ்பர்ட் கோச்சாக தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.